புதுசாக லைசன்ஸ் எடுக்க போகிற ஆட்களுக்குமான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ. வந்து ஃபர்ஸ்ட் டைமே நான் வந்து பாஸ் பண்ணிட்டேன். நான் வந்து அவங்க கொடுக்குற எக்ஸ்ப்ளனேஷனை வீடியோ எடுத்துகிட்டு வந்து வீடு லாங்குவேஜும் வந்து அவ்வளோ பெருசாக தெரியாது. எக்ஸாம் எல்லாம் ஃப்ரெஞ்சில் தானே நடக்குமன்றபடி பாருங்க, நான் வந்து நிறைய புக்ஸ் எல்லாம் வச்சுக்கிறேன், உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் வந்து என்னோட லைசன்ஸ். நான் வந்து நாற்பது கொஷின் வரும், அதில் முப்பத்தஞ்சுக்கு மேலே நாங்கள் எடுக்க வேண்டும். மல்டிபிள் சாய்ஸ் கொஷின் தான். அதில் வந்து சில கொஷனுக்கு வந்து ரெண்டு ஆன்சர் இல்லாட்டி மூன்று ஆன்சரும் வந்து வரும். என்னோட ரைட்டிங்கை இக்னோர் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் வந்து எங்களுக்கு வந்து இந்த புக் கொடுப்பாங்க. எக்ஸாமினர் வந்து என்னோட ஸ்டேரிங்கை தொட்டு கூடாது, அவங்க தொட்டாலே வந்து நாங்கள் ஃபெயில் தான். ஒரு ரெண்டு அப்ளிகேஷன் வந்து ஃபோனில் டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த ரெண்டு ஆப்பும் வந்து உங்களுக்கு நான் என்னோட வீடியோவில் ஆட் பண்ணுறேன். என்னத்துக்காக இவ்வளவு நான் உங்களுக்கு சொன்ன ஒன்றை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா ஸ்டாப் பண்ணாமல் கடைசியாக நீங்கள் அதை அடையிற வரைக்கும் டெடிக்கேட்டடாக பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்காக. இப்படி என்ன மாதிரி டிரைவிங் கிளாஸுக்கு போயிட்டு அழுகிறாக்கள் கஷ்டப்படுறார்கள் இருந்தது உங்களுக்கு தெரியும். என்னோட வீடியோவை ஷேர் பண்ணுங்க, ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். என்னோட வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு thank you. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.
எங்கள் வீடியோவை முழுமையாக பார்க்க ஸ்க்ரீனில் தெரிகிற DD's DiaRy YouTube சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.